வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, புதிய கால அட்டவணை பிரகாரம் பல்வேறு ஊர்களில் இருந்து இயங்கக்கூடிய ரயில்களின் நேரத்தை நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் மங்களூரில் இருந்து சென்னைக்கு எத்தனை ரயில்கள் இருக்கிறது, இப்போது அந்த ரயில்கள் எல்லாம் எந்த நேரத்தில் இயங்குகிறது அப்படிங்கிற டீட்டெயிலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி சென்னைக்கு இருக்கக்கூடிய முதல் ரயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 12602 சென்னை மெயில். தினமுமே மத்தியானம் 1:55க்கு மங்களூர் சென்ட்ரலில் இருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் 6:10 மணிக்கு சென்னை சென்ட்ரலை வந்தடைகிறது. மங்களூரில் 2 ஸ்டேஷன் இருக்குது. அதில் மங்களூர் ஜங்ஷனில் இருந்து எந்த ஒரு ரயிலுமே சென்னைக்கு இப்போதைக்கு இல்லை. மங்களூர் சென்ட்ரலில் இருந்து தான் எல்லா ரயில்களுமே இயக்கப்படுகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 12686 அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய சென்னை எக்ஸ்பிரஸ் ரயில். இந்த ரயிலானது ஈவினிங் 5 மணிக்கு முன்னாடி, 5 மணிக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி, அதாவது 4:55 மணிக்கு ஈவினிங் மங்களூர் சென்ட்ரலில் இருந்து கிளம்பி மறுநாள் காலையில் 8:05 மணிக்கு சென்னை சென்ட்ரலை வந்து அடைந்து விடுகிறது. அதே மாதிரி சென்னை சென்ட்ரலில் இருந்து மங்களூர் சென்ட்ரலுக்கு இயக்கக்கூடிய ரயில்களை பற்றி நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போது மங்களூர் சென்ட்ரலில் இருந்து சென்னை சென்ட்ரலுக்கு இயங்கக்கூடிய கடைசி ரயில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸ் தான். இந்த ட்ரெயினுக்கான நம்பர் 22638. தினமுமே நைட்டு 11:45க்கு அங்கிருந்து கிளம்பி மறுநாள் ஈவினிங் 4 மணிக்கு சென்னை சென்ட்ரலை வந்தடைந்து விடுகிறது. இது இல்லாமல் இன்னொரு ட்ரெயின் இருக்கிறது. அது மங்களூர் சென்ட்ரலில் இருந்து தான் கிளம்புது, ஆனால் சென்னை சென்ட்ரலுக்கு வர்றது கிடையாது. தாம்பரம் வரை இயங்கக்கூடிய ரயில். இந்த ட்ரெயினுக்கான நம்பர் ட்ரெயின் நம்பர் 16160 அப்படிங்கிற நம்பரில் தினமுமே சென்னை சென்ட்ரலுக்கு வராமல் தாம்பரத்துக்கு வரக்கூடிய ரயில் மங்களூர் சென்ட்ரலில் இருந்து காலையில் 6:45க்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது கோயம்புத்தூர் வந்து கோயம்புத்தூர்லேருந்து ஈரோடு வரைக்கும் சேம் ரூட்டு தான். ஈரோடுக்கு அப்புறம் திருச்சி போய் திருச்சியில் இருந்து விழுப்புரம் ரூட்டு வழியாக தாம்பரம் வரைக்கும் இயக்கப்படக்கூடிய ரயில். முதல் நாள் காலையில் 6:45க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் அதிகாலை 3 மணிக்கு தாம்பரத்தை சென்றடைந்து விடுகிறது. இந்த 4 ரயில்கள் தான் இப்போதைக்கு மங்களூரில் இருந்து சென்னைக்கு இயக்கப்படக்கூடிய ரயில்களாக இருந்து கொண்டிருக்கிறது. இதில் நான்காவது சொன்ன ரயில் வந்து வேறு வாய்ப்பே இல்லை அப்படின்னா மட்டும்தான் இந்த ட்ரெயினை பயன்படுத்துபவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். பெரும்பாலும் திருச்சி செல்பவர்கள் அதிகப்படியாக இந்த ரயிலை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் போதுமானதாகவும் அதே நேரத்தில் உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். வடக்கு கேரளாவினுடைய அழகை ரசிப்பதற்காக காத்திருக்கக்கூடிய ரயில்கள் இவையெல்லாம். வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸ் மட்டும்தான் நைட் கிளம்புது. மற்ற ட்ரெயின்கள் எல்லாமே சரியாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.